போகும் வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாந்தோப்பு கண்ணில் படுது. அங்கே போய்ட்டு பூமி muthazhagu சரியான அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்காங்க. திருட்டுத்தனமாக மாங்காவெல்லாம் அடித்து பறிச்சுட்டு இருக்காங்க. அந்த கல் வந்து தெரியாமல் தோட்டத்துக்காரர் பற்று muthazhagu பூமி வந்து துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அவர்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிட்டு எப்படியோ காருக்கு வந்துடுறாங்க. அந்த திருட்டு மாங்காய் வந்து ஸ்வேதா கிட்டேயும் கொடுக்குறாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஒரு பக்கம் இவங்கெல்லாம் ரொம்பவே ஜாலியாக ட்ரிப்பை வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அஞ்சலி செமகாண்டாக இருக்காங்க. நெக்ஸ்ட் சீனில் வந்து சேகர் வந்து தனத்தை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க. குழந்தை எங்கே இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுரு, அவங்களாம் ரொம்ப மோசமானவங்க, நான் குடிகாரன் தான், ஆனால் குழந்தை உயிர் எடுக்கிற அளவுக்கு கெட்டவன் கிடையாது, ஆனால் அவங்க பூமிக்காக அதையும் கூட பண்ணுவாங்க, உன் குழந்தை உயிரோடு இருக்குன்னா அந்த உண்மையை நீ மறைச்சி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் தானா அப்படியே பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகி நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் அஞ்சலி எப்படியாவது இந்த பூமி muthazhagu பிரிக்கணும்னு சொல்லிட்டு ட்ரிப்புக்கு போன இடத்துல ஆளுங்களை விட்டு muthazhagu கதையை முடிக்கிறதுக்காக பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. muthazhagu வந்து க்ளோஸ் பண்ணாதான் மீனாட்சி முழுசாக எனக்கு கிடைப்பா, பூமியும் கிடைப்பா, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அஞ்சலி பைத்தியம் முடிச்சு தர்றாங்க.